அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel Yas simple kitchen. இன்றைக்கி வெனஸ்டே. இன்றைக்கி நம்ம வீட்டில் டே எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு குட்டியாக வீடியோ பார்க்கலாமா? காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு பென்ட்ரைவ் வச்சுருக்கோம். அஃப்ரீனோட சின்ன வயசு வீடியோஸ் எல்லாமே போட்டு அதில் சேவ் பண்ணி வச்சுருப்பேன்னா அதை காலையில் போட்டு விட்டுருவேன். அஃப்ரா பாப்பா வந்துட்டு அதை பார்த்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பா. அப்படியே அவளை ஏமாற்றிட்டு நான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இல்லைன்னு வைங்களேன், கிச்சனுக்கு வந்து ஒரு அலப்பறையாக பண்ணிடுவா. இன்றைக்கி அஃப்ரீனுக்கு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு மேகி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். கேரட்டு பீன்ஸ் எப்பயும் நம்ம போடுவோம்ல, அதே வெஜிடபிள்ஸை போட்டு நமக்கு தெரிஞ்ச மேகியை செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி எல்லாம் வெந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை போட்டுட்டு கொஞ்சமாக மிளகா பொடி போடுவேன். அப்புறம் அந்த மேகி மசாலா இருக்கும்ல, அதையும் போட்டுக்கிடுவேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அந்த நூடுல்ஸை போட்டுட்டு மேகி மசாலாவையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சோம்னா சூப்பராக மேகி ரெடி ஆயிரும். இது டூ மினிட்ஸில் ரெடி ஆயிரும்னு சொல்கிறாங்க. எங்கெங்க டூ மினிட்ஸில் ரெடி ஆகுது? எப்படியும் டென் மினிட்ஸ் மேலே ஆகுது. ஒரு வழியாக மேகியை செஞ்சு டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணியாச்சு. அஃப்ரீனுக்கும் பேக் பண்ணணும், அவங்க அத்தாக்கும் வேறு பேக் பண்ணணும். ரெண்டு ஸ்கூல் படிக்கிற பிள்ளை வச்சுருக்கேன். காலையில் ரெண்டு பேருக்கும் பேக் பண்ணிவிட்டு அவங்க ரெண்டு பேரையும் பேக் பண்ணி ஒரு வழியாக வழி அமிச்சாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஆப்பம் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. எப்போ பாரு மற்றவங்களுக்கு பிடிச்சதே தானே நம்ம மோஸ்ட்லி செஞ்சு கொடுக்குறோம். இன்றைக்கி நமக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சு சாப்பிடுவோமேன்னு சொல்லிட்டு செஞ்சிட்டு இருந்தேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பேறித்தனம் வரும். எல்லாருக்கும் செய்யறதுல ஏதாவது மிச்சம் மீதி இருக்கும்ல, அதை சாப்பிட்டுட்டே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சிருது. என்னத்தை போய் நமக்கு தனியாக பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் செஞ்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவேன். ஆனால் எனக்கு என்னன்னே தெரியல, ஒரே ஆப்பம் சாப்பிடணும் போல ஒரே கிரேவிங்ஸாக இருந்துச்சா. அதனால தேங்காய் பால் எடு எடுத்துட்டு எனக்கு வந்துட்டு இந்த தோசைக்கல்லில் ஆப்பம் சுடுறதா ரொம்ப பிடிக்குமா. அது வந்து மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்குமா. அதனால எனக்கு பிடிச்ச மாதிரியே ஆப்பமும் சுட்டுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் வேலை செய்யணும். நீங்களே பாருங்களேன் எம்பிட்டு கிறிஸ்பியாக இருக்குன்னு. ஆப்ப சட்டியில் ஊற்றும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும், ஆனால் இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்காதா. அதனால தான் எனக்கு தோசைக்கல்ல ஊற்றுற அப்போ ரொம்ப பிடிக்கும். நடுவில் உள்ளது மட்டும் அப்படியே சாஃப்டாக இருக்கும். இதில் தேங்காய் பால் ஊற்றி நாட்டு சர்க்கரையை போட்டு சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அந்த லஞ்ச் ப்ரிப்ரேஷன் எல்லாம் செஞ்சு வச்சிடணும். இல்லைன்னு வைங்களேன் அவ்வளோதான். இப்போ அம்மா நடக்க ஸ்டார்ட் பண்ணதும் போதும் கிச்சனும் ஹாலுமா, நம்ம வீட்டில் இருக்கிறது கிச்சனும் ஹாலும் தான். அதுக்கு நடந்தே ஃபுல்லாக டயர்டாயிரும் போல இருக்குது. அந்த அளவு வாக்கிங்கில் இருப்பா. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார் தான் வைக்க போகிறோம். இது ரேஷன் பருப்பு தான், அதனால் நல்லா வாஷ் பண்ணிடலாம். ஒரு மாதிரி அழுக்காக இருக்குமா, அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டூ டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிடலாம். ஏன்னா அதில் கொஞ்சம் வண்டு கூட இருக்கும் சம்டைம்ஸ். அதனால நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எப்பயுமே ரேஷன் பருப்பு கடைப்பருப்பு ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தான் யூஸ் பண்ணுவேன். நமக்கு எது பெனிஃபிட்டோ, நமக்கு ஏதாவது கொஞ்சம் சேவ் பண்ணுற மாதிரி இருக்கோ அதை தான் நம்ம சாப்பிட்ணும். அவ்வளோ மோசமெல்லாம் இருக்கும். அது சாம்பாருமே நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ரெண்டு பருப்புமே மிக்ஸ் பண்ணி செய்கிறோம்ல, அதனால இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் மிளகா பொடி போட்டிருக்கேன். தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெருசாக ஒரு வெங்காயம், ஒரு நாலு தக்காளி போட்டுக்கிட்டேன், நாலு பச்சை மிளகா. எப்பயுமே சாம்பாரில் கொஞ்சம் தக்காளி அதிகமாக தான் போடுவேன் நான். கொஞ்சமாக ஜீரகம், இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் விட்டுருவேன். இதோட நான் முருங்கைக்காய் வேக போட மாட்டேன். பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறமா அதை மசிச்சு விட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரே ஒரு விசில் மட்டும் முருங்கைக்காய் போடுவேன். அப்படி போடும்போது முருங்கைக்காய் வந்துட்டு இந்த பிஞ்சு வரும்ல, கலண்டு கலண்டு போயிரும்ல, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா கலராமல் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம முருங்கைக்காய் போட்டுட்டு ஒரு விசில் விட்டுடலாம். கத்திரிக்காய் சாம்பாரை விட எனக்கு எப்பயுமே முருங்கைக்காய் மாங்காய் அதெல்லாம் போட்டு வைப்போம்ல சாம்பார், அது சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளேவரில் கூட நல்லாவே தெரியும். மாங்காவோட ஃப்ளேவரு முருங்கைக்காயோட ஃப்ளேவர்லாம் சாம்பாரில் சூப்பராக இருக்கும். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு புளி கரைச்சி ஊற்றிட்டு கல் உப்பு போட்டுட்டு சாம்பார் வந்து கொஞ்சம் திக்காக இருக்குமா, ரேஷன் பருப்பே கொஞ்சம் திக்காக தான் ஆகும் வெந்ததுக்கப்புறமா. அதனால் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சுட்டேன். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு கொதிக்கிறதுல கொதிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விசிலும் வந்துருச்சு, முருங்கைக்காய் நல்லா கலராமல் வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்துருமா? நான் ஃபஸ்ட்டே வேக வச்சிருந்தேன்னு வைங்களேன், அது நல்லா கலண்டு போயிருக்கும். இப்போ நம்ம சாம்பாரை தாளிச்சிட வேண்டியதுதான். எப்பயும் போல் எண்ணெயை ஊற்றி கடுவுளுந்த பருப்பு, பட்டை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எம்புட்டு ஐட்டம் இது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக மிளகா பொடி. இந்த ஸ்டேஜில் நீங்கள் மிளகா பொடி போட்டிங்கன்னா சாம்பார் நல்லா கலராக இருக்கும். அதனால தான் நான் மிளகா பொடி போட்டுட்டு சாம்பார் அப்படியே ஊற்றிட்டேன். என் கையில் கேமரா பிடிச்சிட்டே ஊற்ற முடியாதுல்ல, அதனால அப்படியே ஊற்றிட்டு கடைசியில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா சூப்பராக கம கமன்னு நம்ம முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு சாப்பாடு வடிச்சிட்டேன்னா அதை ஒரு டென் மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருவேன். அந்த ஈரப்பதெல்லாம் இல்லாமல் சாப்பாடும் சூப்பராக உதிரி உதிரியாக ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெப்பர் சிக்கன் தான் செய்ய போகிறேன்னா அதுக்கு சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. பெப்பர் சிக்கனுக்கு நீங்கள் கீயும் யூஸ் பண்ணலாம், பட்டரும் யூஸ் பண்ணலாம், ஆயிலும் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி நான் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆயில் காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் சோம்பு, பட்டை மிளகா, கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். குக் ஆனதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கோம்ல சிக்கனு, அதை போட்டுட்டு கொஞ்சம் மசாலா பொடி ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப பெரிய மசாலாலாம் இல்லை, கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கல் உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்படி தான் நான் செய்வேன். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் தயிர் இருந்துச்சுன்னா கூட ஊற்றிக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் தயிர் இல்லை, அதனால நான் ஊற்றலை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். ஏன்னா அது சிக்கனில். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியே ஊற்றக்கூடாது. ஏன்னா சிக்கன்லேயே ஒரு தண்ணி வரும்ல, அதுலேயே சிக்கன் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாம் போட்டு நல்லா பவுடர் பண்ணி வச்சுருப்பேன்னா அது நிறையா போடுவேன் இந்த ரெசிபிக்கு மட்டும். நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தனி மிளகுத்தூள் கூட போடலாம், இன்னுமுமே நல்லா காரமாக சூப்பராக இருக்கும் சாம்பாருக்கு. இப்போ சூப்பராக நம்ம மிளகு கறியும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார், பெப்பர் சிக்கன், இதுதான் நம்ம வீட்டோட இன்னைக்கு லஞ்ச் ரெசிபி. ஒரு வழியாக எல்லாத்தையும் சமைச்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வேலை என்னன்னா கிச்சன் க்ளீன் பண்ணுறது. அப்போ தான் பார்த்தா நம்ம கிச்சனே அலங்கோலமாக இருக்கும். ஏன்னா நம்ம குக் பண்ணியிருக்கோம்ல, அந்த அடையாளத்தெல்லாம் இப்போ நம்ம அழிக்க போகிறோம். அழிச்சாதான் நம்ம கிச்சன் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம மிளகு கறிக்கு டெக்கரேஷன் பண்ண மறந்துட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லி தூவுனா டெக்கரேஷன் முடிஞ்சு போச்சு. நல்லா கம கமன் வாசனையோட மிளகு கறி ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு நம்ம க்ளீனிங் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். அதுக்குள்ளே நம்ம அஃப்ராவை குளிக்க வைக்கணும். அந்த மாதிரி சில பல வேலைகள் அஃப்ராக்குன்னே இருக்கும். அந்த வேலையெல்லாம் நம்ம முடிச்சுட்டு க்ளீனிங் ப்ராசஸையும் ஒரு வழியாக முடிச்சாச்சு. பார்த்தீங்களா கிச்சனில் எப்படி பல பலன்னு தொடச்சி முடிச்சாச்சு. நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, வீடும் நீட்டாக இருக்கும். நம்ம குட்டி பாப்பா வேறு வச்சுருக்கோம். அப்பப்போ வீடு துடைக்கிறது அதெல்லாம் நம்ம பண்ணிடணும். பாப்பாவுக்கும் நான் பருப்பு சோறு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவளை குளிக்கவும் வச்சுட்டேன்னா இப்போ அவளுக்கு சாப்பாடு ஊட்டணும். அந்த அம்மா இன்ட்ரெஸ்ட்டாக விளம்பரம் பார்த்துட்டு இருக்காங்க. அவள் சரியான விளம்பரம் அடிக்ட் ஆயிட்டா. விளம்பரம் முடியறதுக்குள்ளே நான் வீடையும் தொடச்சி முடிச்சிடலான்னு சொல்லிட்டு வீடையும் நல்லா தொடச்சி முடிச்சுட்டேன். கிச்சனையும் நல்லா மாப் போட்டு முடிச்சாச்சு.
ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு மெயின் டாஸ்க் என்னென்னா, அஃப்ரா பாப்பாவுக்கு என்ன பண்ணணும், சாப்பாடு ஊட்டணும். அதுவும் அந்த விளம்பரம் போடுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நடுவில் அந்த சீரியல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விளம்பரம் போடுவாங்கல்ல, அந்த கேப்பில் போயிட்டு பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தேன். இந்த சாப்பாடு ஊட்டுறது பார்த்தீங்கன்னா பெரிய டாஸ்க். அது சாப்பாடு ஊட்டுறவங்களுக்கு தான் தெரியும். ஆஹா, இவ சரிப்பட்டு வர மாட்டா. ஃபோனை ஒரு ஓரமாக வச்சுட்டு ஃபர்ஸ்ட் அவளுக்கு சாப்பாடை ஊட்டி முடிச்சுட்டு தான் நெக்ஸ்ட் வேலை. ஈவினிங் டைம் வந்துருச்சு. மத்தியானம் நம்ம சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி இருக்கும்ல, அதை சூடு பண்ணாதான் நம்ம நைட்டுக்கு பொழுத கழிக்க முடியும். அதனால ஒழுங்காக அதை எல்லாத்தையும் சூடு பண்ணி வச்சுட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த பேன் கேக் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பயோ வாங்கினது, டேட்டெல்லாம் எக்ஸ்பைரி ஆகல, நான் தான் மறந்துட்டேன். சரின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து பேன் கேக் ரொம்ப பிடிக்கும், அவளுக்காக நான் செஞ்சுட்டு இருந்தேன். பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்பயும் நம்ம வீட்டில் பேன் கேக் செய்வோம்ல, அதே மாதிரியே செஞ்சாச்சு. நம்ம வீட்டில் சாக்லேட் சிரப்லாம் இல்லையா, இருக்கவே இருக்குது ஹனி, அதை ஊற்றிட்டு பாப்பாவுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. நானே ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டேன். நான் எப்பயுமே நான் வந்துட்டு ஃபஸ்ட் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குவேன், நல்லா இருந்தால் தான் அப்படின்னு கொடுப்பேன். அப்போ தான் அவள் நல்லா இருக்குன்னு சொல்லுவாள். இல்லைன்னு வைங்களேன், பாரபட்சமே பார்க்காம நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்திடுவா. ரெண்டு வாய் நான் சாப்பிட்டுட்டு அவளுக்கு கொடுத்தேன். நல்ல வேளை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா. ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அக்காவும் தங்கச்சி விளையாட கிளம்பிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே, ஸ்கூல் லீவா, நான் இன்னைக்கு படிக்க மாட்டேனேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு டே இப்படி தான் போச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்கள் யாஸ் சிம்பிள் கிச்சனோட சிம்பிளான விலாக். பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.